Kerala வில் உள்ள ஆயிரக்கணக்கான பக்தர்களின் மனங்களை ஈர்த்த கோவில் guruvayur appan திருக்கோவில். இந்த ஆலயம் பூமியின் வைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணன் தன் திவ்ய மூர்த்தியை விஷ்ணுவின் உதவியோடு குரு மற்றும் வாயு தேவனிடம் ஒப்படைத்தார். அவர்கள் அதை புனிதமான Kerala நிலத்தில் நிறுவினர். இந்த இடத்தின் மிகப்பெரிய ரகசியம், கோவிலில் உள்ள விஷ்ணுமூர்த்தி சாதாரண சிலை அல்ல. அது மகாவிஷ்ணுவின் ஸ்வயம்பு பிரதிஷ்டை. மேலும் பல வரலாற்று ஆவணங்களும் sithargal இன் அனுபவங்களும் குருவாயூரப்பனின் கருணை சக்தி உடனடியாக கிட்டும் இடம் இதுவே என்பதை காட்டுகின்றன. பக்தர்கள் சொல்லும் ரகசியம், ஒருமுறை மனம் திறந்து குருவாயூரப்பா என்று அழைத்தால் பகவான் அவர்களின் உள்ளத்திற்குள் வந்து அமர்கிறார் என்பதே உண்மை. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.